பாரதியார் பிறந்தநாள் கூட்டத்தில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பாரதியின் புகழை உலகறிய மக்களுக்கு எடுத்துரைத்தார். சீமானின் பேச்சை கேட்க பாரதியாரின் பேரனான கவிஞர் vaira bharathi அவர்கள், வீரமும் ஈரமும் சீமானிடம் தான் இருக்கிறது. இதுவரை நான் அவருக்கு வாக்கு செலுத்தியது இல்லை, ஆனால் இனி சீமானை தவிர வேறு யாருக்கும் வாக்கு செலுத்தப் போவதில்லை என சபதம் எடுத்திருக்கிறார்.
பாரதி விழா பண்றோம், நீங்க வந்து பேசணும், சீமான் அண்ணா வந்து பேசுறாரு அப்படின்னா அப்படியே எனக்கு வந்து ஆச்சரியமாவும் இருந்தது, புதிராகவும் இருந்தது. அப்ப நான் கேட்கிறேன், எந்த காரணம் தெரிஞ்சுக்கலாமா? அப்போ அவர் சொன்னாரு, பாரதியினுடைய வீரியமான கவிதையும் வாழ்க்கையும் வீரியமா பேசினாதான் போய் சேரும், அது அவரை தவிர யாராலையும் பேச முடியாது.
ஏன்னா பாரதியே ஒரு வீரியமானவர்.
ஆமா, தீரம் இருக்கிறதோ ஈரமும் இருக்கிறது அப்படிங்கிறது நான் அனுபவபூர்வமா அனுபவிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அண்ணனா ஆகிறார். அவர் வந்து உடனே அப்படியா தம்பி நம்ம கட்சியில சேர்ந்துருங்க எதுவுமே அவர் சொல்லலைங்க. நான் இது வரைக்கும் அவர் போட்டதே கிடையாது. இனிமே அவரை தவிர யாருக்கும் நான் போடுறதாவே இல்லைங்கிற ஒரு உணர்வை எனக்கு ஏற்படுத்துறாரு. பாரதியை பற்றி பேசினால அது மட்டும் அல்ல.
பாரதியார் பிறந்தநாள் விழா மற்றும் வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியை ஆர் எஸ் எஸ் அமைப்பின் விஜில் என்ற பிரிவு கடந்த பதினோராம் தேதி சென்னையில் நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பாரதியாரை பாராட்டி திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அப்போது திமுகவினர் வழக்கம் போல் seeman ஆர் எஸ் எஸ் மேடையில் ஏறி இருக்கிறார், அவர் பாஜகவின் கைகூலி, ஆர் எஸ் எஸ் இன் கைகூலி என விமர்சிக்க தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து சீமான் அவர்கள் பாரதியாரை நிராகரிக்கும் இடத்தில் என் தமிழ் நிராகரிக்கப்படுகிறது, பாரதியாரை பற்றி பேசுவது என்றால் பாகிஸ்தானில் கூட பேசுவேன், எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினாயோ அந்த பிராமண கடப்பாறையை கொண்டு இந்த பாலடைந்த கட்டிடத்தை இடிப்பேன் என்று கூறினார். தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் தொடர்புடைய கொள்கைகளை கொண்டு சேர்க்கும் பணியை விஜில் அமைப்பு செய்து வருகிறது. ஆர் எஸ் எஸ் தொடர்புடைய அமைப்பு நடத்திய நிகழ்ச்சிகள் சீமான் கலந்து கொண்டது சர்ச்சையானது. எதிர் சித்தாந்தம் உடைய அமைப்பின் மேடையில் சீமான் பேசியது கடும் விமர்சனங்களை கிளப்பியது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் என்றெல்லாம் எனக்கு தெரியாது, விஜில் என்ற இலக்கிய அமைப்பு பாரதியாரை பற்றி பேச வேண்டும் என்றார்கள். பாரதியாரை பற்றி நான் எங்கும் பேசுவேன். பாரதி இருக்கும் இடத்தில் தமிழ் இருக்கும், தமிழ் இருக்கும் இடத்தில் என் தாய் இருப்பாள், தாய் இருக்கும் இடத்தில் மகன் இருப்பேன், அவ்வளவுதான். நாளைக்கு திமுகவையோ அல்லது திராவிட இயக்கத்தையோ பாரதியை பற்றி கூட்டம் போட சொல்லுங்கள், அங்கேயும் போய் பேசுகிறேன் என்று பதிலடி கொடுத்தார். இந்நிலையில் தான் பாரதியாரின் பேரனான vaira bharathi அவர்கள் சீமானின் பேச்சு மெய் சிலிர்க்க வைக்கிறது. பாரதியாரின் கவிதைகளையும் வீரத்தையும் பேச தகுதியான ஆள் என்றால் அது சீமான் தான். மேலும் சீமான் சிறந்த தலைவர், மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழுக்காகவும் போராடும் தலைவர், அவரிடம் தான் வீரமும் ஈரமும் இருக்கிறது என புகழ்ந்து பேசினார். அதன் பின்னர் தான் சீமானின் அரசியலை உள்வாங்கிக் கொண்ட பாரதியின் பேரன், இதுவரை நான் அவருக்கு வாக்கு செலுத்தியது இல்லை, ஆனால் இனி என் வாக்கு அவருக்குத்தான் என சபதம் எடுத்திருக்கிறார்.